முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சக்திமிக்க ரகசிய அருள்கட்டு நீக்கக்கூடிய ஓர் வழிமுறை பற்றி தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, ஏதேனும் ஒரு வளர்ப்பிறை திதியில் எந்த தெய்வத்தினுடைய அருளாகப்பட்டது கட்டுண்டு இருக்கின்றதோ அந்த தெய்வத்தினுடைய ஆலயத்திற்கு நாம் செல்ல வேண்டும். அந்த ஆலயமாகப்பட்டது மனிதர்களினுடைய கால் தடம் அதிகம் படியாத ஆலயமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அவ்வாறு இருக்கக்கூடிய அந்த ஆலயத்திற்கு நாம் சென்று அந்த ஆலயத்தில் குடிகொண்டிருக்கின்ற அந்த தெய்வத்திற்கு பிடித்தமான படையல்களை படைத்து அந்த தெய்வத்தினிடம் மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். இதுபோல இந்த அருள்கட்டாகப்பட்டது நீக்கப்பட்டு உங்களுடைய அருளாகப்பட்டது எனக்கு பரிபூரணமாக கிடைத்தருள வேண்டும் என்று மனதார ஒரு சங்கல்பத்தையும் வேண்டுதலையும் வைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த தெய்வத்தினிடம் சொல்லி நமது திருக்கரங்களால் அந்த ஆலயத்தினுடைய ஒரு பிடி எல்லை மண்ணை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அவ்வாறு அந்த ஆலயத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட அந்த ஆலயத்தினுடைய எல்லை பிடிமண்ணை நாற்பத்தெட்டு தினங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு மண்டல காலம் நமது வீட்டு பூஜை அறையில் விரத முறைகளை ஏற்று தூவம் தீபத்துடன் வழிபாடுகளை தொடர்ந்து செய்து வர வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அவ்வாறு நாற்பத்தெட்டு தினங்கள் ஒரு மண்டல காலம் விரத முறைகளை ஏற்று அந்த ஆலய எல்லை பிடிமண்ணுக்கு தூவம் தீபத்துடன் தொடர்ந்து வழிபாடுகளை செய்து பூர்த்தி செய்த பிறகு நாற்பத்தி ஒன்பதாவது நாள் அந்த ஆலய எல்லை பிடிமண்ணுடன் சந்தனம் ஜவ்வாது பன்னீர் சேர்த்து எந்த அருளாளர் மீது அருள்கட்டு போடப்பட்டு இருக்கின்றதோ அந்த அருளாளர் மீது இந்த ஆலய எல்லை பிடிமண்ணை பூச வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அவ்வாறு பூசப்பட்ட பிறகு சாதாரணமாக அந்த அருளாளர் எவ்வாறு அந்த தெய்வத்தை அழைப்பாரோ அந்த வழிமுறைகளை கையாள வேண்டும். ஆக நாம் எடுத்துக்கொண்டு வந்த அந்த ஆலய எல்லைப்பிடி மண்ணுக்கு ஒரு விதமான அதிர்வு அலைகள் இருக்கும். நாம் ஏற்று கொண்டு இருக்கின்ற அந்த விரத முறைக்கு உண்டான பலனும் இருக்கும். நாம் எந்த தெய்வத்தை அருள் அழைக்க நினைக்கின்றோமோ அந்த தெய்வத்தினுடைய அருளும் அதில் இருக்கும். ஆக இவை மூன்றும் கலந்து நமது ஆத்ம பலத்தோடு சேரும்போது எந்த கட்டாக இருந்தாலும் அந்த கட்டு இறை அருளால் நீக்கப்படும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடியார்களுக்கு ஒரு கூடுதல் தகவலாக, ஆலயத்தினுடைய எல்லை பிடிமண்ணை சிறிதளவு எடுத்து ஏதேனும் ஒரு வெள்ளித்தாயத்தில் அடைத்து அருளாளர்கள் அணிந்து கொள்ளும் பொழுது அந்த ஆலயத்தினுடைய அதிர்வு அலைகளாகப்பட்டது அருளாளர்கள் மீதும் இருக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அருளாளர்களை, இறை அருளால் நமக்கு எந்த ஒரு தீங்கும் நிகழாது என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் இதை செய்து பயனடைவோம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடே எனக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திட்டு ஓலை வச்சுருந்துட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலேயும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் ஈஸ்வரம், சகலமும் ஈஸ்வரம். நமசிவாய.